அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இலங்கை தேசத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்கள் பரபரப்பாக இடம்பெற்று வருகின்றது, பேசப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தற்பொழுது இந்த காணொளி எடுத்து வர இருக்கின்ற விடயம் அம்பாறை மாவட்டம் லாகுல பிரதேச செயலாளருடைய அதிகார பிரிவுக்குட்பட்ட உகந்தமலை பிரதேசத்திலே சட்டவிரோதமாக வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை தொடர்பாக இந்த காணொளி வர இருக்கின்றது. கதிர்காமத்துக்கு அடுத்தபடியாக உலகெல்லாம் பறந்து வாழ்கின்ற இந்து பக்தர்கள் போற்றுகின்ற ஒரு இடம் உகந்தமலை முருகன் ஆலயம். இன்றைக்கு 200 தசாப்தங்களுக்கு மேலாக புனித பூமியாக இருக்கின்ற உகந்தமலை முருகன் ஆலய வளாகத்திலே இனம் தெரியாத நபர்கள் புத்தர் சிலையை வைத்திருக்கின்றார்கள். இந்த புத்தர் சிலையை வைத்தவர்கள் எதை எதிர்பார்த்து வைத்திருக்கின்றார்கள்? இனங்களுக்கு இடையிலான முருகல் நிலையை அம்பாறை மாவட்டத்தில் தோற்றுவிப்பதற்கான ஏற்பாடுகளாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். உகந்தமலை முருகன் ஆலயம் என்பது மிக பிரசித்தி பெற்ற இடம் என்பதற்கப்பால் கதிர்காம கந்தனை தரிசிப்பதற்காக பாத யாத்திரைகள் காட்டுவழி பயணத்தை ஆரம்பிக்கின்ற ஒரு மிக முக்கியமான இடமாக இந்த உகந்தமலை முருகன் ஆலயம் பார்க்கப்படுகின்றது. புத்த பெருமானை வைத்திருப்பதென்பது இனங்களுக்கிடையிலான மிக பெரும் முருகல் நிலையை தோற்றுவிக்க பிரதான காரணமாக தற்பொழுது பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட குறிப்பாக தமிழ் சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல்வாதிகள் என்று பலரும் தற்போது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அம்பாறை மாவட்ட அரசியல் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் இவ்வாறு கருத்து தெரிவிக்கின்றார்.
அம்பாறை மாவட்டத்தின் தென் எல்லையாக காணப்படுகின்ற உகந்தைமலை முருகன் ஆலய பிரதேசத்தை அண்டிய கடற்கரை பகுதியிலே மலையொன்றில் ஒரு புத்தர் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த செயற்பாடானது எங்களுடைய சைவ தமிழர் வரலாற்று பாரம்பரியத்தை அழிக்கின்ற முயற்சியாகவும் அபகரிக்கின்ற முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. அதனோடு இதன் பின்னணி என்ன என்பது பற்றி மக்களுக்கு சந்தேகம் விழுந்திருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் உகந்தை முருகன் ஆலயத்திற்கான அலங்கார வளைகோபுரம் அமைப்பதற்கு வன இலாகாவினர் பல நிபந்தனைகளையும் கட்டுப்பாடுகளையும் விதித்து ஆலய எல்லையை சுருக்கி ஒரு இடத்திலே அதை அமைக்க அனுமதித்திருந்தனர். அத்தோடு உகந்தை மலை முருகன் ஆலயத்திலே வள்ளியம்மன் ஆலயத்திற்கு அண்மையிலே முருகன் சிலை ஒன்றை 25 அடியிலே அமைப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சியை வன இலாகாவினர் தடுத்திருந்தார்கள். அரச திணைக்களங்கள் பலவும் அதில் இணைந்திருந்தன. அவ்வாறு இருக்க இந்த மலையிலே புத்தர் சிலை நிறுவுவதற்கு ஏன் தடை விதிக்கவில்லை என்ற சந்தேகமும், எங்களுக்கு மாத்திரம் இந்த தடை ஏன் விதிக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இது ஒரு பாரிய அதிர்வலையை இந்த பிரதேசங்களிலே சைவ தமிழர்களிடையே ஏற்படுத்தி இருப்பதோடு இதனுடைய பின்னணி பின்புலம் என்ன என்பது பற்றியும் ஆராய்ந்து இந்த புத்தர் சிலையை அகற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கும் வரை நாங்கள் அதற்காக குரல் கொடுக்க இருக்கிறோம். இது அகற்றப்பட வேண்டும் என்றும் மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு அரசாங்கங்களும் இவ்வாறான சிங்கள பௌத்த பேரினவாத பெருந்தேசிய செயற்பாடுகளை முன்னெடுப்பது கண்டிக்கத்தக்கது என்பதையும் இந்த அரசு இதற்கு உடனடியாக நடவடிக்கை ஒன்று எடுக்க வேண்டும் என்றும் இந்த சிலை அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்றும் எங்களுடைய முருகன் சிலை அமைப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் ஒரு செயற்பாட்டாளராக ஒரு கோரிக்கையை முன்வைத்து,
சட்டவிரோதமாக புத்தர் சிலையை வைத்தவர்கள் மீது இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது? கடந்த 76 வருடங்களாக இந்த நாட்டை ஆட்சி செய்த தலைவர்கள் அல்லது கட்சிகள் ஒரு இனத்தை அடக்குமுறைக்குட்படுத்தி, அதுவும் குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தை அடக்குமுறைக்குட்படுத்தி ஆட்சி செய்த வரலாறுகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக கடந்த ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அண்மையில் நடந்து முடிந்த உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலாக இருக்கட்டும், மூன்று தேர்தல்களிலும் தொழிலாளர் வர்க்க சிந்தனை கொண்ட தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்து வெற்றி பெறச் செய்தார்கள். இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குகின்ற பொழுது பல வாக்குறுதிகளை வழங்கினார். வழங்கிய வாக்குறுதிகளை ஜனாதிபதியும் அவருடைய அரசாங்கமும் மறந்திருந்தாலும் மீண்டும் அதிலே மிக முக்கியமான இரண்டு விடயங்களை ஞாபகப்படுத்துகின்றோம். சட்டவிரோத இனப்பரம்பலுக்கு அனுமதி இல்லை என்று சொன்னார்கள். சட்டவிரோதமாக மத வழிபாட்டு ஸ்தலங்களை அமைப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்றார்கள். இந்த இரண்டு விடயங்களையும் ஜனாதிபதி அவர்கள் மறந்து விட்டாரோ தெரியவில்லை, அல்லது தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துவிட்டு காற்றில் கரைந்து போன காகிதம் போல் அந்த வாக்குறுதிகள் மறைந்திருக்கின்றது. ஒரு இனத்தை வஞ்சித்து ஒரு இனத்தை அடக்கி இந்த நாட்டில் ஆட்சி செய்த தலைவர்களுடைய வரலாறுகளை ஒரு தடவை இந்த நாட்டை ஆட்சி செய்கின்ற ஜனாதிபதி அவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும். ஒரு மதத்தினுடைய அடையாளமாக, ஒரு புனித பூமியாக பார்க்கப்படுகின்ற உகந்தமலை முருகன் ஆலயத்தில் முருகப்பெருமான் தீர்த்தமாடுகின்ற அந்த பிரதேசத்திலே சட்டவிரோதமாக புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது. இது அங்கே இனங்களுக்கு இடையிலான முருகல் நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயற்பாடாக பார்க்கின்றோம். புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கின்ற இடத்துக்கு அருகாமையில் பாதுகாப்பு தரப்பினருடைய படைமுகாம் இருக்கின்றது. பாதுகாப்பு தரப்பினருடைய படைமுகாமினுடைய கோபுரம் இருக்கின்றது. அவ்வாறுபட்ட ஒரு உயர் பாதுகாப்பு வலயத்தில் யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்தில் சென்று புத்தர் சிலை வைப்பதென்பது ஒரு சுலபமான காரியம் அல்ல. இந்த விடயம் தீர விசாரிக்கப்பட வேண்டும். அம்பாறை மாவட்ட அரசியல் மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் சொல்கின்றார், மனித உரிமைகள் குழுவிலே இது தொடர்பான முறைப்பாடுகளை பதிவு செய்ய போகின்றோம் என்று. அம்பாறை மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் அவர்களை நாங்கள் பல தடவைகள் தொடர்பு கொண்டோம். அவர் தொடர்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த முயற்சி பயனளிக்கவில்லை. இது தொடர்பாக இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்பதை நாங்கள் அவதானிப்போம்.